வாக்கு திருட்டுன்றது சாதாரண வார்த்தையா இது? ஓட்சோரின்றார். 2002ல் அவருடைய பட்டியல் இல்லை என்று சொன்னால் இவ்வளவு நாள் அவர் வாக்கு செலுத்தினுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டை காலாவதி ஆகிறது, செல்லாததாக மாறிவிடுகிறது. அதை வந்து தூக்கி ஓரம் போட்டுட்டு இப்போ புதிதாக அவர் வந்து எடுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. சில இடங்கள்ல 2005, அதை நம்ம இப்போ கணக்கு பண்ணோம்னா 2025 அவருக்கு 37 வயதாயிருக்கும். 37 வயசு ஆயிருச்சு, நான் பல ஓட்டு போட்டேன், எனக்கு ஓட்டு போகாதெல்லாம் இருக்கக்கூடாது. 2005 டெட் லிஸ்ட், அதுக்கு முன்னாடி வாக்காளர் அந்த பட்டியலில் நம்ம பேர் இல்லை என்று சொன்னால் நாம் புதிதாக இணைக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்ய வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். இதை நம்ம கருத்தில் கொள்ளணும். இதை கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு அம்சம். தேர்தல் ஆணைய நியமனத்திலே 3 பேர் இருந்த இடத்துல உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை எடுத்துவிட்டு அங்கே பிரதமருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை கொண்டு வருகிறார்கள். யார் அந்த அமைச்சர்? உள்துறை அமைச்சர் அமித்ஷா. அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து ஒரு தேர்தல் ஆணையரை நியமிக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் யாரு? இவங்க 2 பேரை பற்றி ஒட்டுமொத்த உலகத்துக்கே தெரியும். இவங்க யாரு, இவங்களுடைய நிலைகள் என்ன, ஒவ்வொரு தேர்தலுக்கு பின்னாலும் நடந்த குதிரை பேரங்கள் என்ன, ஆட்சி மாற்றங்கள் என்ன, அரசியல் தகுடுதாளங்கள் என்ன, எல்லாருக்குமே தெரியும். இந்த 2 பேர் சேர்ந்து ஒரு ஞானேஷ்குமார்னு ஒருத்தரை நியமிக்கிறாங்க. இந்த ஞானேஷ்குமார் யாரு? இவர் அமித்ஷாவுடைய அமைச்சகத்தின் கீழே பணிபுரிந்த ஒரு அதிகாரி, அமித்ஷா கிட்ட வேலை பார்த்தவர். அவரை நீங்க தேர்தல் ஆணையராக கொண்டு வருகிறீர்கள் என்று சொன்னால் எப்படிப்பட்ட தில்லுமுள்ளுகள், எப்படிப்பட்ட வேலைகள் நடக்கின்றதை நம்ம இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம்.